அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் சிம்பிளாக ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு வேலையோ ஒரு மிரட்டலோ கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த மிரட்டலுக்கு பயந்து அவங்க வேலை செஞ்சுட்டாங்கன்னா சரி ஓகே, அடுத்தடுத்து நம்ம சொல்கிறது மரியாதை இருக்குன்னு அர்த்தம். நம்ம என்ன மிரட்டல் கொடுத்தாலும் என்ன பண்ணாலுமே அங்கே ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னா நம்ம வேறு வேலையே பார்த்துக்க வேண்டியதாக, இல்லைன்னா நம்மளுடைய அந்த அதிகார தோரணையை மாற்றணும். இது யாருக்கான ஒரு எச்சரிக்கை அப்படின்னா, அது ட்ரம்ப்புக்கான ஒரு எச்சரிக்கை. ஏன்னா இன்று ஐரோப்பா நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து ட்ரம்ப்புக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு சில அறிக்கைகளை விட்டுருக்காங்க. ஸோ இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்த ஜியோ பாலிடிக்ஸ்லேயே இப்போ ட்ரம்ப் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் நகர ஆரம்பிக்கிறது. ஐரோப்பாலாம் ஏற்று பேசுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டார் ட்ரம்ப் அவர்கள். ஆனால் இன்று மூன்றாம் வருட நினைவு அஞ்சலி அப்போ பெரிய அளவுக்கு எல்லாருமே ஏற்று பேசிட்டாங்க. நல்ல கண்ட மேனிக்கு அறிக்கையாக விட்டு தள்ளி இருக்கிறாங்க. சைடில் ஜெலன்ஸ்கி வேற ஒரு சைபிட்டை ஓட்டி இருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசணுங்க. இன்னைக்கு பணம் மழைங்க பெரிய அளவுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே சேர்ந்துருக்கு உக்ரைனுக்கு. இந்திய மதிப்பில் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் கோடி வரைக்குமே சேர்ந்துருக்கும். அந்த அளவுக்கான பணமழை பொழிந்திருக்கிறார்கள் உக்ரைன் மீது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் தகவல்களை தகவல்களை நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. போலாமா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி உக்ரைனில் மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. சரியா இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதலை தொடங்கியது. அந்த தாக்குதலை ஒவ்வொரு வருடமும் நினைவு அஞ்சலியாக உக்ரைன் தரப்பில் செலுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா உக்ரைன்லேருந்து இறந்தது ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் பேர்த்துக்கு கீழே தான். அதனால் அவங்க இழக்கிறாங்க. ஏன்னா ஏன் இப்படி நாற்பத்தையாயிரம் பேர்த்துக்கு கீழே தான் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஏன்னா அந்த பக்கம் ரஷ்யாவில் ஆறு லட்சம் பேர் பக்கம் இறந்துருக்கிறாங்க. அவங்க சொல்கிற டேட்டாவை தான் நான் சொல்ல முடியும். யார்? உக்ரைன் தரப்பில் சொல்கிற டேட்டாவை தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ரஷ்யா தரப்பில் சொன்னாலே உங்கள் ஃபேக்குன்றாங்க. அப்படின்னும் போது அந்த வீடியோ பதிவுமே வெளியிட்டிருந்தாங்க. ஒரு பதினாறு நாட்டு தலைவர்கள் நேர்லேயும் ஒரு சில முக்கியமான த நாட்டு தலைவர்கள் வந்து வீடியோ கால்லேயும் வந்து அட்டன் பண்ணாங்க. சரி, அந்த அறிவிப்பில் நம்மை கவர்ந்த அறிவிப்பு எல்லாம் என்ன? நம்மை கவர்ந்த அறிவிப்புன்னா அந்த அதிரடி டைலாக்லாம் சினிமா டைலாக் மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த டைலாக்லாம் நல்லா இருந்ததுங்க. என்ன உரசல்லா வாண்டர் லியான் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இழந்த நிலங்களை மீட்பது இல்லை சுதந்திரமாக்குவது உக்ரைனுடைய இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அது ஐரோப்பானுடைய இன்ட்ரெஸ்ட். ஐரோப்பானுடைய விருப்பம் மட்டும் இல்லை, உலகத்தோட விருப்பம், உன்னோட விருப்பம், என்னோட விருப்பம், உங்களோட விருப்பம், எங்களோட விருப்பம் அருமா சொல்லிட்டு நம்ம இப்போ உக்ரைனுக்கு பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் என்பது இழந்த நிலங்களை மீட்பதை விட ஒரு ஃபியூச்சருக்கான வார தடுக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம உக்ரைனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்றது ஃபியூச்சருக்கான ஒரு வார தடுக்கிறோம். அப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க?
நம்ம ஆயுதங்கள் கொடுப்பது என்பது அமைதியை ஏற்படுத்துவதற்காக, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அமைதி ஏற்படுத்துவதற்காக. ஆனா இப்ப நம்ம ஆயுதங்கள் கொடுக்கறது வந்து வருங்கால யுத்தத்தை தடுப்பதற்காக. அடே பலே வெள்ளையதவா பலே என்ற மாதிரி தான் டைலாக் இருந்தது. இன்னொரு டைலாக், குறிப்பா டென்மார்க்கினுடைய ஃப்ரெடர்ஸ்கியன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அமைதி ஏற்படுத்துறது எப்படி இருக்குன்னா, அமைதி ஏற்படுத்துறது அதாவது வார விட மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த அமைதி. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் அமைதி ஏற்படுத்தணும்னா, மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், யுத்தத்தை விட, கடுமையான யுத்தத்தை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் இந்த அமைதி. என்ன ஒரு பலி டைலாக்கா இருக்கு, முடியல நம்மளால. சரி, அப்படின்னா இவங்க என்ன சொல்ல வராங்க அந்த உலகத்துக்கு அப்படின்னா, பயங்கரமான டேஞ்சரா இருக்கு, போடுங்க, தாக்கல் நடத்திட்டே இருங்க உக்ரைன் அப்படின்னு சொல்ல வராங்க. ஐரோப்பானுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் காஜா கலாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் காதுல மாத்தி கேட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். யார சர்வதிகாரின்னு சொல்றாரு? அங்க ரஷ்யாவில் இருபத்தஞ்சு வருஷமா தேர்தலே நடத்தாம ஒற்றை மனிதனாக இருந்து கொண்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா இங்க தேர்தல் முறையில நடந்து மிக பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றவர் யாரு? ஜெலன்ஸ்கி அவர்கள். அதனால இவரை எப்படி நீங்க சர்வாதிகாரின்னு சொல்லலாம்? தேர்தல் முறையில தான் இவர் தேர்ந்தெடுத்தாரு. அதனால எங்களோட ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, எதிரிகள் மீது இலக்கை செலுத்துவது, எங்களுடைய பவரை ஒன்றாக்குவது, அது யாராக இருந்தாலும் சரி. அது வந்து நம்ம மறைமுகமாக எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ட்ரம்ப்பாக இருந்தாலும் சரி என்ற மாதிரி தான் அந்த டைலாக்காக இருந்தது. எங்களுடைய பதினாறாம் கட்ட பொருளாதார தடையை போறேன்ட்டாங்க. சைடில் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டு இந்த அமைதி ஒப்பந்தத்தில் ஏற்பட்டால் நாங்கள் டே டு டே வந்து என்னெல்லாம் இழந்திருக்கிறோம் அதை நீங்கள் வந்து படித்து பாருங்கன்னு ஒரு எவ்வளோ பெரிய புக்கை கொடுத்துட்டாரு. இப்போ ட்ரம்ப்புக்கு அதான் வேலை. எல்லா மற்ற எல்லா அமெரிக்க வேலைகளும் அவங்க மக்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு இவர் கொடுத்த அந்த பெரிய டாக்குமெண்ட்டை ஒரு ஒரு மாதம் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய பேப்பர் கொடுத்துருக்காங்களாம், அவ்வளோ பெரிய மெயில் அனுப்பிச்சிருக்காங்களாம் பக்கம் பக்கமாக. அதை ட்ரம்ப் அவர்கள் படித்து பார்த்தாருனாவே இது வந்து ஒரு மணி நேரத்துலையோ இல்லை ஒரு நாள்லையோ இல்லை நாளையோ இல்லை அடுத்த மாதத்துலையோ இல்லை அடுத்த வருஷத்துலையோ இல்லை அடுத்த ஒரு நூறு வருஷத்துலையோ முடியக்கூடிய யுத்தம் அல்ல அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கணுன்றாரு. சரி, நீங்கள் பழைய திட்டத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நாம இன்னொரு டைலாக் தாங்க ரொம்ப முக்கியம். இது வந்து அமெரிக்கா தரப்புலையும் உங்கள் தரப்புலையும் ஸ்கெட்ச் இருந்தால் எடுத்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சில பேர் நினைக்கிறாங்க ரஷ்யாவோட இணைந்து இந்த வார நிறுத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு மணியை கொடுக்கலாம், அவங்களுக்கான பணத்தை கொடுக்கலாம், ஆனால் அவங்களுக்கான மரியாதை இழந்து விடுவார்கள். அந்த மரியாதை இருக்கு இல்லையா, மறுபடியும் வாழ்க்கையில எப்பவுமே கிடைக்காதுன்றாங்க. அந்த சில பேர் அப்படின்றதுக்கு நீ டைரக்டா ட்ரம்ப் அவர்கள்னே சொல்லிடலாமே, இல்லை இந்த பக்கம் ரஷ்யானே சொல்லிடலாமே. என்ன சில பேர் என்னங்க, நாங்கள் பார்க்காத அரசியல் கட்சியோட மேடையால் அரசியல் கட்சியோட பேச்சு நாங்கள் கேட்காத பேச்சா எங்களுக்கு புரியாதா என்ன? இல்லை அமெரிக்காவுக்கு புரியாமையே போயிடும். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ட்ரம்ப் அவர்களை கடுமையாக எல்லாரும் எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்று பிரான்ஸுடைய மேக்ரன் அவர்கள் அங்கே வெள்ளை மாளிகைக்கு போயிருக்காங்க. வழக்கமாக வெளியே வந்து வரவேற்பார், ஒரு நாட்டோட தலைவர் அப்படின்னா வெளியே நின்று வரவேற்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு ஆர்வமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இவர் பாட்டு இறங்கினாரு, உள்ளே போனார், ட்ரம்ப் உள்ளகிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுவே மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அந்த அந்த முற்றல் மோதல் அதிகமாச்சுன்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது, போலந்து பிரசிடென்டுடைய டூடா அவர்கள் கூட ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசுறேன்னு சொன்னாராம். அப்புறம் ரொம்ப நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணாராம். ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் டைம் கிடைச்சுதான். பதினோரு நிமிஷம் தான் கொடுத்தாராம் அதுவுமே. ஸோ இதெல்லாம் ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த கேப் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இப்போ நம்ம என்ன நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அதை நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஒருத்தர் வந்து மிரட்டல் விடுக்கிறோம் அப்படின்னா அந்த மிரட்டலுக்கான பயங்கள் இருந்தது அப்படின்னா அது வந்து சிறப்பாக இருக்கும். சப்போஸ் அந்த மிரட்டலுக்கான பயம் இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் டேஞ்சர். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், நான் வந்தேன் அப்படின்னா இஸ்ரேல் காசானோட யுத்தத்தை உடனடியாக நிறுத்தணும். அது இல்லாமல் அங்கே பிணைய கைதிகளை விட உடனே விடுவிக்கலை அப்படின்னா மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். உள்ளே இருக்கக்கூடிய காசா மக்களை ஜோர்டனும் இந்த பக்கம் எகிப்தும் வாங்கிக்குவாங்க. அதுக்காக நான் பிரத்யேகமாக செயல்படுறேன்னு சொன்னோடனே அவங்க இரண்டு நாடுகளும் அவர் பேச்சை கேட்கவே இல்லை. அப்புறம் முந்தானேத்து என்ன பண்ணுறாரு, மனசை ஃபீல் பண்ணி, ஐயோ நான் வந்து இது ஒரு நல்ல பிளானுக்காக தான் சொன்னேன், அவங்க கேட்கல, பில்லியன் கணக்கான ம பணம் கொடுத்தோம், ஆனால் அவங்க கேட்கல, இது வந்து நான் ஃபோர்ஸ் பண்ணல, என்னுடைய திட்டமாக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டாரா. அப்போ ஒரு விஷயம் பின் வாங்கியிருக்கிறாரா. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் ஒரு ஏழு புள்ளி ஒரு பில்லியன் பக்கம் எங்களோட ஆயுதங்களை பைடன் நிர்வாகம் விட்டுட்டு போயிட்டாங்க, நீங்கள் கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி இரண்டாவது தடவை ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. அதற்கு ஆப்கான் தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கிருந்து ஒரு சின்ன போல்டு கூட கொடுக்க முடியாது, முடிஞ்சா தொட்டுப்பார் சீண்டிப்பார் முடிச்சுடுவோம் கதையை அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆப்கானிஸ்தான் தரப்புல. அப்ப எல்லா இப்போ ஏற்கனவே ஐரோப்பா தரப்புல எதிர்த்து பேசாத புள்ள பூச்சிங்கெல்லாம் அப்ப அமெரிக்கா எதிர்த்து பேசுது. எல்லாருமே ஒரு கட்டமைப்புல இருக்காங்க. நாட்டாம பெரிய நாட்டாம, ஏ அண்ணன் வராரு அண்ணன் வராரு பார்த்து கொஞ்சம் மெதுவாக பேசுங்க அப்படின்ற காலம் போயிட்டு இப்ப அண்ணனவே நான் சைடில் நக்கலா பேசுறது, மறைமுகமாக குத்தி காட்டுறது, சில பேர் அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்றது, சில பேர் அவர் யாரு வந்து சர்வதிகாரின்னு சொல்றாங்கன்னு தெரியாம சொல்றாங்க சில பேர். இந்த டைலாக்கெல்லாம் ரைட்டு ரொம்ப சிறப்பாக தான் போயிட்டு இருக்கு. இதை தான் நம்மளை எதிர்பார்த்தோம். ஏன்னா இவங்க ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் அப்படி பிரிக்க முடியாமல் இருந்தது, இப்போ எதிர்த்து பேசுகிறாங்கன்றதான் மிகப்பெரிய டைலாக். இன்னொரு விஷயம், இன்னைக்கு காலையிலிருந்து கிரீஸோட பத்திரிகைகள்லாம் என்ன உலா வந்துட்டு இருக்குன்னா, வரைபடத்தில் பார்க்குறீங்கள, அந்த இடத்துல வந்து அலெக்சாண்ட்ரா போலி அப்படின்னு ஒரு தளம், நேட்டோனுடைய பேஸ் இருக்குங்க. அது அமெரிக்காவுடைய பேஸ் தான். இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தி ஏழு ஆகஸ்ட் அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஹப்பு மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க, ஆயுதங்களை கொண்டு போய் சேர்த்துறதுக்குன்னு ஒரு ஹப்பு. ஏன்னா ஒரு சில நாடுகள் உக்ரைனுக்கு டைரெக்டாக ஆயுதங்கள் கொடுக்க முடியாது, நேட்டோ நாடுகளுக்கு ஆயுதங்கள் கொடுக்க முடியாதனால இங்கே வந்து ஒரு ஹப் மாதிரி கிரியேட் பண்ணி இங்கிருந்து ஆயுதங்களை கொண்டு போனாங்க. இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, போதும் அந்த டெம்பரரி ஹப்பை வந்து க்ளோஸ் பண்ணுங்கன்றாங்க. அதுவும் கிரீஸோட பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து புட்டின் அவர்களும் இந்த பக்கம் எர்டோகன் அவர்களும் கொடுத்த ஐடியா படி தான் க்ளோஸ் பண்ணுறாங்கன்றாங்க. அது எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆனால் இவர் நம்மளால் இந்த வாரம் நிறுத்த முடியுமா அப்படின்ற அடிப்படையில் கூட நிறுத்தியிருக்கிறாங்க. இன்னொரு ஆங்கிளில் பார்த்தலாம். ஸோ அமெரிக்கா தரப்பில் கிளியராக இருக்கிறாங்க வாரம் நிறுத்தணுன்ட்டு. ஆனால் இன்னொரு விஷயமும் கிளியராக சொல்கிறாங்க, இந்த வாரம் நிறுத்துவது நாங்கள் உக்ரைனுக்கு சாதகமாக தான் இருக்கோம், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வேணான்ட்டாங்க. ஐரோப்பாவையும் உக்ரைனையும் வேணான்றதான் உங்களுக்கு இவ்வளோ டென்ஷனுக்கான காரணமே. எல்லா தலைவரும் கூடி இருக்கும்போது திடீர்னு இன்னைக்கு உக்ரைனில் என்ன ஆயிடுச்சுன்னா, சைரன் ஒலி ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு, கொய்யா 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 அப்படின்னு மாதிரி வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியுது ஐயோன்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களும் வந்திருக்கிறாங்களே, Denmark, Finland, Iceland, Norway, Sweden எல்லா தலைவர்களும் வரும்போது இப்படி ஒரு அரங்கேற்றமா தீவிரவாதிகளின் செயல்களை பார்த்தீங்களா அப்படின்னு ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் அரைகோல் விடுறத வந்தாரு. கடைசியில் இல்லை இல்லை அது ஏதோ தவறாக ஒழிச்சிருச்சு, அவங்க தாக்கல் நடத்துறதுக்கான திட்டங்கள்லாம் இல்லைன்னாங்க. சரி சரி வாபஸ் வாங்கிக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இந்த நாடுகள் உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க, உக்ரைனுக்கு என்ன சொல்ல வராங்கன்றதா ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த லிஸ்ட்டு, இந்த லிஸ்ட்டில் ஒட்டுமொத்தமாக அவங்க அனௌன்ஸ் பண்ணுது, ஐரோப்பா வரக்கூடிய மார்ச் மாதத்துக்குள்ளார மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கான எய்டு கொடுக்குறாங்க. இதில் ஒரு பில்லியன் அப்படின்னா இந்திய மதிப்பில் நூறு கோடி. அப்போ நூறு கோடி இன்ட்டு எண்பத்தி ஆறு ரூபாய் போட்டிங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு எட்டாயிரத்தி அறநூறு கோடி வரும். ஒரு பில்லியன் அப்படின்னா எட்டாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு எட்டாயிரத்தி எழுநூறு எழுநூறு கோடிக்கு மேலே வரும். அப்போ மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் அப்படின்னா ஒரு இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து ஒரு இருபத்தி எட்டா இருபத்தொம்பதாயிரம் கோடி அளவுக்கு வரும். அப்ராக்சிமேட்டாக எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து முப்பதாயிரம் கோடி சொல்கிறாங்க. அப்போ முப்பதாயிரம் கோடி யாருக்கு கொடுக்குறாங்க? உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க இந்திய மதிப்பில். ஸ்பெயின் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு எட்டாயிரத்தி அறுநூறு கோடி இந்திய மதிப்பில் கொடுக்கறது. அது இல்லாமல் ஒரு பத்து வருஷம் செக்யூரிட்டி கேரண்டி ஜெலன்ஸ்கியோட பேரம் வரைக்குமே நாங்கள் கிட்டத்தட்ட கொடுக்குறோன்றாங்க. யூகே தனிப்பட்ட முறையில் ஓடி வந்து கிர் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் பக்கம் சொல்றாரு. அப்ராக்சிமேட்டா ஒரு நாற்பதாயிரம் கோடி பக்கம் வருது. நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு நாங்கள் ஒப்பந்தம் கொடுத்துருவோம், அமௌண்ட் கொடுக்க போகிறோம். இன்னொன்று என்ன, தேவைப்பட்டால் எங்களுடைய இராணுவ வீரர்களை உடனடியாக அங்கே தயாரில் ஷூ போட்டு எல்லாம் உட்காந்துருக்கிறாங்க, அதனால உடனடியாக நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கோன்றாங்க. நார்வே வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு மூணு புள்ளி அஞ்சு பில்லியன், அது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பதாயிரம் கோடின்னு வச்சுக்கலாம். அப்போ கெனடா என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு அஞ்சு பில்லியன்னா அது ஒரு நாற்பத்தி மூணாயிரம் கோடி பக்கம் கொடுக்குறாங்க. நாற்பத்தி மூணாயிரம் கோடிக்கு மேலே சாப்பிடுப்பா, உன்னால் எந்த அளவுக்கு எங்களால் காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுனா இரு twenty five L A V three armour வெஹிக்கிளும் four F sixteen அதாவது விமானத்தில் பொருத்தி தாக்கக்கூடிய குண்டுகளை நாங்கள் கொடுக்குறோன்ட்டாங்க. அப்புறம் ஸ்வீடன் என்ன பண்ணுறாங்க, ஒரு நூற்றி பதிமூணு மில்லியன் அளவுக்கு கொடுக்குறாங்க. இல்லை ஒரு கோடியே பதிமூணு லட்சம் இந்திய மதிப்பில் இன்ட்டு நீங்கள் எண்பத்தி ஆறு ரூபா போட்டுக்கோங்க, அந்த அளவுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில் கொடுக்குறாங்க. அப்புறம் டென்மார்க் இன்னொரு பே எய்டு பேக்கேஜாக ஒரு இரநூத்தி எழுபது மில்லியன், பின்லாந்து தனிப்பட்ட முறையில் ஒரு நாலு புள்ளி அஞ்சு மில்லியன், அதாவது நாற்பத்தஞ்சு லட்சம் இன்ட்டு எண்பத்தி ஆறு ரூபா போட்டுக்கோங்க, அந்த அளவுக்கான ஃபண்டு கொடுக்குறாங்க. இவ்வளோ ஃபண்டு என்ன பண்ணுவாத்தா சொல்லுங்கள். அது சேர்ந்த ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சேர்றதில்ல அப்ராக்சிமேட்டாக பெரிய அளவுக்கான நிதிகளை. இன்னும் இது இல்லாமல் சொல்லப்படாத கேள்விப்படாத அறிவிப்புகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்த ஐரோப்பா தேசமும் என்ன சொல்ல வராங்க உலகத்துக்கும் சரி ட்ரம்புக்கும் சரின்னா, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உக்ரைனை விட்டு கொடுக்க விரும்பவில்லை. அதான் சொல்லிட்டாங்களே, அமைதி ஏற்படுத்துவது என்பது வாரை விட மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், அதனால எங்களுக்கு யுத்தமே சால சிறந்ததுன்ட்டாங்க. போதாதான் அந்த ஒரு டைலாக் போதாதான் உங்க கல்வெட்டுகளில் பொறித்து தினந்தோறும் பார்த்து நம்ம பழகிக்க வேண்டியதான். நானே எழுதி ஒட்டிடலான்னு இருக்கிறதுக்கப்புறம் எங்கேயாவது சோற்றில் கிடைத்தால் எழுதி ஒட்டி விட வேண்டியதான். என்ன ஒரு டைலாக், பழைய டைலாக்காக இருக்கிறது. அவங்க என்னடான்னா ஆளாளுக்கு பிரிச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இப்போதான் சம்பவமே. சரி, சஜிராட்டோ யாருன்னா ஹங்கேரியனுடைய ஃபாரின் மினிஸ்டர். என்னங்க இஷ்டத்துக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு இரநூறுலேருந்து இருபதுலேருந்து ஒரு நாற்பது பில்லியன் பக்கம் சொல்கிறாங்க. நானூறு கோடி ஐநூறு கோடிக்கு மேலே இந்திய மதிப்பில் இன்டூ எயிட்டி சிக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த அளவு கொடுக்குறாங்களே, யார் யார் விட்டு காசு கொடுக்குறாங்க? ஒரே ஒரு சிங்கிள் பர்மிஷன் கிடையாது. எல்லாத்தையும் வீட்டை கொண்டு வந்து தடுக்க போகிறேன், எங்களை தாண்டி இந்த ஒரு கோடு போடுவாங்கல்ல, கோடை தாண்டி நீங்கள் தைரியமான ஆள் தான் அந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் போங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் ஃபண்டு கொடுத்துட்டீங்கன்னா சரி முட்டைக்க போகிறோம் கதைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யூகே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சைடில் அயர்லாந்து ஓடி வந்து எங்களால் ஃபண்டு கொடுக்க முடியல அப்படின்னா கூட கிராஃபி மார்க் ஃபோர்னுடைய ரேடார் சிஸ்டத்தை உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் இப்போதைக்கு வச்சு நீங்கள் முடிச்சிடுங்க கதையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதை விட மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா பதி பதினாறாவது கட்ட பொருளாதார தடையை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்ட்டாங்க. இந்த பதினாறாம் கட்ட பொருளாதார தடை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால முதலீட்டாளர்கள் மத்தியில் ஏதாவது பயம் வந்து ஏதாவது அங்கே ரூபிள் மதிப்பு ஏதாவது குறைஞ்சுதா அப்படின்னா இல்லை, உயர்ந்துட்டு தான் போகுது, பெருசாக மதிக்கலைன்னு அர்த்தம் ஒன்று. நம்ம அதுக்கான விளக்கங்கள் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்ன முக்கியமான தடைகள் அப்படின்னா ரஷ்யானுடைய பிரைமரி அலுமினியம் இம்போர்ட்டை தடை விதிக்கிறாங்க. ஏற்கனவே யூகேல இந்த அலுமினியத்தை தடை விதிச்சதுனால தான் உணவுப் பொருட்களோட விலை ஏற்றம் அடைந்து அங்கே மக்களை பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு கடைசியில் ரிஷி சுனக் அவர்கள் ஆட்சி இழந்ததுக்கான மிக முக்கிய காரணமே இந்த அலுமினியத்தோட தடை தான். ஏன்னா யூகேல இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா அந்த அலுமினியம் டப்பாவில் தான் அடைச்சி வச்சுருப்பாங்க. உள்ள இருக்கிற பொருளை விட வெளியே இருக்கிற அலுமினியம் அதிக ரேட் இருந்ததுனால தான் பெரிய அது டிராபேக்காக அமைஞ்சது. இப்போ ஐரோப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, போடுங்கள் தடையை, நாடு முழுவதும் போட்டு தள்ளுங்கள் அப்படின்றாங்க. எழுபத்தி மூணு வெசல்ஸ், அப்புறம் அதை சார்ந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஷிப்பு க கப்பல்களுக்கு பொருளாதார தடை விதிக்கிறாங்க. ஜி செவன் நாடுகள் கொண்டு வந்த அந்த ஆயில் ப்ரைஸ் கேப் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் யாருன்னா க்ரூட் ஆயில் வந்து முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு அதிகமாக வாங்கக்கூடாது, வாங்கினீங்க அப்படின்னா வகுந்துரும் வகுந்து அளவு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் ரெஸ்ட்ரிக்ட், கூட்ஸ்லேருந்து கூட்ஸை பொறுத்த வரைக்கும் மேனுஃபேக்சரிங், மிலிட்டரி கேபிலிட்டிஸ் தகுந்த எதுக்காக தேவைப்படுது அப்படின்னா உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்ட்டாங்க. தனிப்பட்ட மனிதர்கள் மீது, நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள். ஒரு நாற்பத்தி எட்டு இண்டிவிஜுவல்ஸ், ஒரு முப்பத்தஞ்சு என்டிட்டிஸ்னா தனி நிறுவனங்கள், அது இல்லாமல் ஒரு ஐம்பத்தி மூணு இன்னும் புதிதாக நிறுவனங்கள் மாதிரி நிறைய தடைகள். எட்டாவது விஷயம்னா மீடியா அண்டு பேங்கிங் மெஷர்ஸ். எட்டு ரஷ்யாவுடைய மீடியா இதுக்கப்புறம் ஐரோப்பாவில் ஒளிபரப்ப கூடாதுன்ட்டாங்க. பதிமூணு அடிஷ்னல் ரஷ்யாவுடைய பேங்க் இதுக்கப்புறம் ஸ்விஃப்ட் ஃபினான்ஷியல் மேனேஜிங் சிஸ்டத்தை வந்து தடை விதிக்கிறேன்றாங்க. Oil and gas refinery service ban ஒட்டுமொத்தமாக நாங்கள் தடை விதிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவ்வளோ தடைகளா நினச்சி பாருங்க. இது எனக்கு படிக்கிறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கேட்க கா அப்படியே தலை சுத்தாது. அந்த அளவுக்கான பொருளாதார தடைகளை போட்டு இதுக்கப்புறம் ரஷ்யா வந்து ஐயா என்னால் நாட்டை நடத்த முடியல, ஐரோப்பா நாடுகளே என்னை மன்னித்து விடுங்கள், நான் என் வழியே சென்று விடுகிறேன்னு கெஞ்சுற அளவுக்கு நான் விட விடவே மாட்டேன், பொழக்க போகிறோம் உங்களன்ற மாதிரி தான் இந்த பொருளாதார தடைகள் இருக்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குன்னு தெரியல. இது அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் கொண்டு வர்றது, இதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன மாதிரியான ப்ரெஷர் கொடுக்க போகிறாங்க ஒன்றும் புரியல. ஆனால் இப்பயும் நான் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் அவர் ரஷ்யாவுக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட அந்த மினரல் அக்ரிமெண்ட் கிடைச்சதுன்னா எப்போனாலும் மாறுவார். பட் ஆனால் சூழ்நிலை கிடைக்கல. அதனால் மேபி இப்போ அவங்க பக்கமே போயிட்டு மினரல் அக்ரிமெண்ட் வாங்குறாரா என்னன்னு புரியல. இது எல்லாமே நாளை மறுநாள் புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சவுதி அரேபியாவில் சந்திக்கிறாங்க இல்லையா, அதுதான் மிகப்பெரிய விஷயம் கூட பண்ணுறாங்க. ஆனால் ப்ளூம்பர்க் பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க எத்தனை பில்லியன் கொடுத்தாலுமே எல்லாமே ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கி இந்த பக்கம் அதெல்லாம் வர வச்சு பணத்தை வச்சு தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை டைரெக்டாக வாங்க மாட்டாங்கன்னா சரியாக போயிடும். ஆனால் இவங்களால ரஷ்யாவோட ஆயில் வாங்க முடியாமல் இருக்க முடியாது. போன ஃபினான்ஷியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ரெண்டு பில்லியனுக்கு மேலே லாபம் அடைஞ்சாங்க ஃபாசில் ஃபியூல் மூலிமா ரஷ்யா. இப்போ ஷார்ட் பீரியடில் அதனால் பத்தொம்பது பில்லியனுக்கு மேலே அவங்க லாபமாச்சு. இவங்க மூணு புள்ளி அஞ்சுன்னும் போது அவங்களுக்கு ஈஸியாக தான் போச்சு, எல்லாம் சரியாக போச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரே ஒரு இரண்டு மூன்று கருத்துக்கள் கொஞ்சம் எதிர்வினையாற்றிருக்கிறது. நேட்டோ படைகளை கலைச்சிட்டு ஐரோப்பாவோட படைகளை உருவாக்க வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி உசுப்பேத்தி இருக்கிறாரு. வெறி ஏற்றி இவங்களால உருவாக்க முடியுமானா உருவாக்கவே முடியாது. போலந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுறாங்க. அப்படி ஏதாவது நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா முடிச்சிடுவேன், ஐரோப்பாலேருந்து வெளியேறின்றோம் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. இருந்தாலும் உலக உலகமே அதிர்ற அளவுக்கு ஒரு பகீர் தகவல். நீங்கள் அதிர்றங்களா என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு பகீர் தகவல்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ரஷ்யானுடைய உளவுத்துறை உடைய பொறுப்பு வகிக்கக்கூடிய புட்டனோவ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஒரு கான்ஃப்ளிக்ட்டுக்கு தயாராக இருக்காங்களாம். இந்த கான்ஃப்ளிக்ட் எப்படின்னா, பெரிய அளவுக்கு வீரர்களை தயார் செஞ்சு நாங்கள் தான் உலகின் வல்லரசுன்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்கா. முதல்ல உக்ரைனா, அடுத்தது ஐரோப்பாவான், கட கட கடன்னு போயிட்டு அங்கங்கே பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடியை நாட்டி முட்டிக்க போகிறாங்க கதையை. அது வந்து ரொம்ப தொலைவில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றாங்க. வேணா இந்த மாதிரியான டைலாக்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடியவர்கள் உட்காந்து கைதரலாம், ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஐயோ என் நாடு போயிடுமா, இன்னும் கொஞ்சம் சேர்த்து பணத்தை கொடுப்பா, காப்பாற்றுப்பா ஜெலன்ஸ்கி எங்களை ப்ளீஸ் எங்களை கொஞ்சம் காப்பாற்றி விட்டுருப்பா, இன்னும் கொஞ்சம் பணம் கூட சே அவங்க வேணா நம்பலாம். நம்மளுக்கு எதை நோக்கி அவங்க சொல்கிறாங்கன்றது தெரியும். எல்லாம் சின்ன பிள்ளைங்க கிட்ட அங்கே பார் பேய் இருக்குது சாப்பாடு வாங்கிக்கோன்ற கதையாக இருக்குது. ஆனால் இவங்க ஐயோ பேய் ஐயோ அப்படின்ற அந்த பயப்படுற ஆளுங்க மாதிரி இவங்க டைலாக் சொல்கிறதோ, அவங்க ஏதோ ஐரோப்பாவை காப்பாற்றுறேன் இல்லைன்னா எங்கள் ஐரோப்பாவை வந்து பிடிச்சிருவோன்றதெல்லாம் உட்காந்து ஒரு பெரிய கூட்டமாக கூட்டி அதுக்கு ஒரு பத்திரிகைகள் எழுதி இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. பட் இது ஐரோப்பா தான் சுதந்திரமாக எல்லா பத்திரிகைகளும் உளவா, அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குன்னு சொல்கிற இதே ஐரோப்பா தான் பத்திரிகைகளுக்கும் தடை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல சொல்ல வரேன் நான். ஐரோப்பா இன்னொரு அடிஷ்னல் தகவல் என்னென்னா, சிரியா மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை நீக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக டிரான்ஸ்போர்ட், எனர்ஜி, பேங்கிங் செக்டார் அது மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை நீக்கிறாங்க. இங்கே பொருளாதார தடையை போடுறாங்க, அங்கே சிரியாவில் எஸ்டிஎஸ் நிர்வாகத்து மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்கிறாங்க. சரி, நம்ம இஸ்ரேல்கிட்ட போகணும் அப்படின்னா நெதன்யாகு அவர்கள் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே சமயத்தில் செகண்ட் ஃபேஸில் ஒரே சமயத்தில் நீங்கள் கைதிகளை விடுவிச்சிங்க அப்படின்னா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலை, இல்லைன்னா நாங்கள் தயாராக இல்லை, எங்கள் படைகள் தயாராக இருக்கிறது, நாங்கள் காசாக்குள்ளனுடைய ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒரு சேஃப் ஜோனை கிரியேட் பண்ண போகிறோம், அதில் மக்கள் இந்த பக்கம் தள்ளிட்டு வித்தவுட் ஹமாஸ்ன்ற கான்செப்டுக்கு நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. சவுதி இன்னைக்கு இடையில பேச்சுவார்த்தை நடத்தி இல்லை இல்லை ஒரே சமயத்தில் ரிலீஸ் பண்ணல மாதிரி பார்த்துக்கலாம்ன்ற மாதிரி வந்து ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இன்று கூட இரண்டு பிரிசனர், அதாவது சிறை கைதிகளை இன்னைக்கு ஹமாஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவுமே வித்தவுட் செராமேஷன், அதாவது இதுக்கு முன்னால் ஸ்பீக்கர்லாம் போட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆர்வாரத்தோட ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அது இல்லாமல் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுற யாராக இருந்தாலும் எந்த ஸ்பீக்கரும் போடக்கூடாது, எதுவும் போடக்கூடாது, அமைதியாக அவங்க பாட்டு கொடுக்கணும் போகணுன்ற அடிப்படையில் தான் இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுவாக இருக்கட்டும் அந்த ஆறுநூறு பேர்த்த ரிலீஸ் பண்ணுங்க, ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்றாங்க. இப்போ ஆறுநூறு பேர்த்த ஹோல்டு பண்ணுறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்கன்றாங்க. அவங்களுடைய இஸ்ரேலினுடைய ட்ரெஸரி மினிஸ்டரும் சரி, ஸ்மோட்ரிச் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாமே நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம், பிணைய கைதிகளை ஒரே சமயத்தில் விடுவிக்கல அப்படின்னா நாங்கள் வெயிட் பண்ணுறதே அடுத்த எங்களுடைய சீஃப் ஆஃப் ஜெனரலுக்காக தான். ஏன்னா எர்சி எலாவி அவர்கள் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ இன்னும் இருபத்தஞ்சி இருபத்தாறு ரிசைன் பண்ணுறாரு. அடுத்த ஒரு தலைவர் செலக்ட் பண்ணிட்டாங்க, இயல் ஜாமீர் அவர்கள். இப்போயும் அதுக்கான திட்டங்களை வகுத்துட்டு இருக்காங்க. அவர் வந்தார்னா நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிறோன்ற மாதிரி தான் இவங்களோட கொஞ்சம் அந்த பக்கம் தயாராக இருக்காங்க. எமினி ஹவுதிகள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பாலஸ்தீனத்துக்குள்ளே நுழையிறதையே நாங்கள் உங்கள் மீது தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடம் கடந்த இரண்டு நாட்களாக நடந்த நிகழ்வில் அங்கே மேலே லெபனான் தெரியுதுங்களா? நேற்று நசரல்லா அவர்களோட இறுதி ஊர்வலத்தில் மேலே விமானம் பறந்ததும் சரி, அவங்க எங்கெங்கே இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தியிருக்கிறது அப்படின்றது பார்க்க முடியுதில்ல. அதாவது அமைதி ஒப்பந்தத்திற்கு அப்புறம் சீஸ்பயருக்கு அப்புறம் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இதுவாகும். ஏன்னா இஸ்ரேல் வந்து அதுக்கான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. நம்ம பார்க்க வேண்டியது பாலஸ்தீனத்துக்குள்ளார மேலே பாலஸ்தீனத்துடைய தலைப்பகுதியில் ஜெனின், குபாட்டியா, டல்கரம் என்ற மூன்று பகுதியில் அடுத்தடுத்து தனது இராணுவம் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. நேற்று இதுக்கான பதிவுகள் நிறைய நான் போட்டிருந்தேன். ஃபுல்லாக அங்கே இருக்கக்கூடிய பதிவுகளை உங்களையே அங்கே டைரெக்டாக கூட கூப்பிட்டு போயிருந்தேன் நான். நீங்களும் நேரடியாக கூட பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்புறம் கீழே பார்த்தோம் அப்படின்னா ஜெருசலமுக்கு மேலே ஒரு சில கைது நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கு. அங்கே போராட்டம் நடந்திருக்கிறது பெரிய அளவுக்கு. இதுவரை ஒரு நாற்பத்தி நாலாயிரத்து ஐம்பதாயிரம் மக்களை வெளியேற்றிருக்காங்க இஸ்ரேல். அடுத்தடுத்து பகுதிகளை எங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. காசாவுக்குள்ளார ஒரு இரண்டு இஸ்ரேலினுடைய கைதிகளை இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஜெர்மனுடைய அடுத்த சான்சலராக கிட்டத்தட்ட இவர் தான் சொல்கிறாரு, ஃப்ரைட்ரிச் மெர்ஸ் அவர்கள். ஃப்ரைட்ரிச் மெர்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் வந்து பக்கா ப்ரோ இஸ்ரேல், இஸ்ரேலுக்கான முழு ஆதரவாளர். இதுக்கு முன்னாடி இந்த அரசை கூட கடுமையாக விமர்சனம் பண்ணார் எலெக்ஷன் சமயத்தில். அதனால் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்னுடைய பதவியேற்பு விழாவுக்கு நெதன்யாகு இல்லாமல் நான் பதவி ஏற்றுக்கலாம் மாட்டேன், வாய்ப்புகளே இல்லை. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டெல்லாம் நான் மதிக்கலாம் மாட்டேன், அவர் இருந்தால் தான் நான் பதவி ஏற்றுக்கின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கான ஆதரவு கரங்களை நீட்டியிருக்கிறார். ஆனால் உக்ரைனுக்கான ஆதரவை மிகப்பெரிய அளவுக்கு தனது பங்கையாற்றியிருக்கிறார். இந்த வீடியோட இறு இறுதி பதிவில் சீனா தனது புதிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, மிகப்பெரிய மோஸ்ட் வேர்ல்டுலே மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்பை கேமரா வந்து கண்டுபிடிச்சி அனுப்பியிருக்காங்களாம். குறிப்பாக இந்த குவாண்டம் லீப் இமேஜினரி டெக்னாலஜின்றாங்க. இந்த குவாண்டம் லீப் இமேஜினரி டெக்னாலஜியில் நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் மிக துல்லிய அளவுக்கு ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோ எடுக்குமா. இப்போ வான்வெளியில் நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்போது சேட்டலைட் அங்கேருந்து எந்த ஒரு பகுதியும் ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா ரொம்ப எதிரி நாட்டுகளோட இலக்குகளை மிகப்பெரிய அளவுக்கு இவங்களால் எடுத்துக்க முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஏரோஃபேஸ்னுடைய ரிசர்ச் இன்ஸ்டியூட் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சீனா தரப்பில். ஏற்கனவே அங்கே தென்கொரியா தென்கொரியான்ற பாருங்க, தைவான் வந்து சும்மா பாத்ரூம் எட்டி பார்க்குறேன்றாங்க. இப்போ உங்களை நம்பி வெளியில் குளிக்க முடியாது போல். யார் சீனா நம்பி வெளியில் குளிச்சோம்னாவே ஃபோட்டோ எடுத்து வெளியிட்டுருவாங்க போல், அந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை. பட் இது எந்த அளவுக்கு ரியாலிட்டியாக உள்ளே வருதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஸ்பை கேமரா ஃபோட்டோ எடுத்து அனுப்பி ஏற்கனவே அங்கே ஆஸ்திரேலியாவும் நியூசிலாண்டும் மிகப்பெரிய அளவுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியா வந்து என்ன எங்களை தைவான் மாதிரி நினச்சிங்களா, முடிச்சிடுவேன், எங்கள் எல்லை பகுதிக்குள்ளே வந்து நீங்கள் போர் பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கிறீங்க, வகுந்துரும் வகுந்துற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ட்ரம்ப் அவர்கள் ஆப்பிள் நிறுவனத்துக்கு கொடுத்த நெருக்கடி, குறிப்பாக மெக்சிகோவிலிருந்து ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் மெக்சிகோவிலும் சரி மற்றதும் சரி நான் வந்து ஒட்ட இதுக்கப்புறம் அமெரிக்காவில் மட்டும் ஐநூறு பில்லியன் அளவுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு இருக்கிறாரு. ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஹாப்பி ஆகிட்டார். டிம் குக் அவர்களை கூப்பிட்டு ஒரே வாழ்த்து செய்தி கொடுத்து நண்பா உனக்கு என்ன ட்ரீட் பண்ணுன்ற அளவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. இனி ஆப்பிள் ஃபோன் நிறுவனம் அமெரிக்காவிலே நான் தொடங்க போகிறேன், அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட் ஐநூறு பில்லியன் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியா பங்களாதேஷ் இந்தியா பங்களாதேஷ் அப்படின்றத விட பாகிஸ்தான் பங்களாதேஷ் பாகிஸ்தான் பங்களாதேஷ் வந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் தனது நட்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா அங்கிருந்து அரிசி ஏற்றுமதியை வந்து கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் டன்னு இறக்குமதி பண்ணுறாங்க. இந்தியா கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்தியா சலுகை விலையில கேட்டிருந்தாங்க. இந்தியா இன்னும் பர்மிஷன் கொடுக்காதனால ஒரு டன் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது டாலருக்கு வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்க வியட்நாம்கிட்டையும் இந்தியா கிட்டே எவ்வளோ வாங்கினாங்கன்னா நானூற்றி எழுபது டாலர் பக்கம் வாங்கினாங்க. இதை விட அங்கே அதிக ரேட்டு தான், வேறு வழி இல்லை, நாங்கள் வாங்குறோன்றாங்க. ஏன்னா அங்கே அரிசி இப்பயே ஒரு கிலோ இந்திய மதிப்பில் ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது ரூபா வருதான் சாதாரண அரிசியே. அந்த அரிசியோட விலையேற்றத்தை தடுப்பதற்காகவும் அங்கே பெரிய அளவுக்கு சிக்கல் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தொன்னுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் பங்களாதேஷும் பாகிஸ்தானும் நேரடியாக வணிக ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவது இதுவே முதல் முறை. ஸோ யூனிஸ் அரசாங்கம் இப்பொழுது இந்தியாவை விட பாகிஸ்தானை மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கொண்டிருக்கிறது அப்படின்றது இதன் மூலியமா நம்மளுக்கு தெரியுது. இந்தியா யூகே கிட்ட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேசப்பட்டது. அப்புறம் ரிஷி சுனாக் அரசாங்கம் வந்து கொஞ்சம் புத்துயிர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியல, கிட்டத்தட்ட நெக்கில் வந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கான இது வந்து நெருங்கிட்டு இருக்கோன்ற மாதிரி இன்னைக்கு எக்ஸலத்தில் வந்து பேசியிருக்காங்க. அங்கே யூனியன் மினிஸ்டரான கோயல் அவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்துன்னா ஒன் ட்ரில்லியன் அளவுக்கான ஏற்றுமதி இறக்குமதிகளை உறுதி செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வரப்பு வரவேற்பாகவும் பார்க்கலாம். மார்ச் ஆறாம் தேதி மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு, உலகமே அதிர்ந்து காத்து கொண்டிருக்கிறது. நம்மளும் அதற்காக காத்து கொண்டிருக்கலாம். காலம் காரணம் என்னவென்றால் ஐரோப்பானுடைய கூட்டமைப்புகள் ஒரு எமர்ஜென்சி கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க. இவங்களும் கூட்டியிருக்காங்க, யார் அரபு நாடுகளும் கூட்டியிருக்காங்க, ஐரோப்பாவும் கூட்டியிருக்காங்க. என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.